வணக்கம். நாங்கள் விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி அடிவாரம் அம்மையப்பர் சமூக நல அறக்கட்டளை தைலாவரத்திலிருந்து பேசுகிறோம். எங்களுடைய நோக்கம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தகவல் உங்களுக்கு கொடுக்க வேண்டும்னு தான். இன்று நீங்கள் பார்க்கக்கூடிய மரம் என்ன அப்படின்னா விளாம் மரம். இந்த விளா மரத்தில் நீங்கள் பார்த்துக்கிறது பாருங்கள், அந்த விளாம் பழம் பாருங்கள், அந்த விளாம் பழம் பாருங்கள், அதுதான் விளாம் பழம். இது வந்து பார்த்தாங்க அப்படின்னா இந்த விளா மரம் யாருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா விநாயகருக்கு ரொம்ப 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 பிடிக்கக்கூடிய ஒரு இது. விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான பழங்கள் இந்த விளாம்பழம். இந்த விளாம்பழத்தில் வந்து பார்த்தோங்கன்னா அளவு கடந்த பேரிச்சம்பழத்துக்கு எப்படி இரும்பு சத்து இருக்கோ அதே போல் இந்த விளாம்பழத்துக்கு அதிகமாக இரும்பு சத்து உள்ளது. இது நீங்கள் தனியாக கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிடாது. அதில் வந்து நீங்கள் அதில் ஒரு கொச்சி பிணையலாம். எப்படின்னா வெங்காயம் அதுல போட்டு அது கூட பச்சை மிளகா கொஞ்சம் வெட்டி போட்டு, கொஞ்சம் காரம் கிடைக்குது பச்சை மிளகா வெட்டி போட்டு அதில் கருப்பட்டி பனை வெல்லம் பனம் கருப்பட்டி அதில் சேர்த்து நல்லா கிண்டி அடித்து அதை நீங்கள் சாப்பிட்டாச்சுன்னா போதும், சூப்பராக அந்த அளவுக்கு வந்து வேலை செய்யும். எதிர்பார்க்காத ஒரு மாற்றம் கிடைக்கும். மிக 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 இந்த மாதிரி நீங்கள் அதை வந்து பண்ணி இந்த இந்த மாதிரி செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுத்தங்கன்னா அழகாக சாப்பிடுவாங்க. நீங்களும் சாப்பிட்டாங்கன்னா வேறு எதுவும் வாங்க மாட்டாங்க. அப்பப்போ விளாம்பழம் தான் வாங்குவோங்க. அவ்வளோ ஒரு நமக்கு சுவையாக இருக்கும். அதில் வந்து சத்துக்களும் அத்தனை சத்துக்களும் இருக்குது. ஆகையால் இரவு எட்டு மணி காலையில் எட்டு மணிக்கு எங்களுக்கு ஃபோன் கால் அடிங்க. ஒரு மணி நேரம் உங்களுக்கு பேசுகிறதுக்கு கேப் போட்டிருப்போம். குழந்தை இல்லாத தம்பதிகள் எங்கிட்ட வாங்குகிற மருந்து இலவசம் என்று கூறி இன்னும் அக்கம் பக்கம் எல்லாருக்கும் சொல்லுங்கள். நாங்கள் பேசிய வார்த்தைகள் நல்லா இருந்து நீங்கள் அந்த விளாம்பழத்தை அந்த மாதிரி கொச்சி பனைஞ்சு சாப்பிட்டு எது கருப்பட்டி வெங்காயம் இதெல்லாம் போட்டு சாப்பிட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுடைய நம்பரை கிளிக் பண்ணுங்கள் என்று கூறி அடுத்த எபிசோடுக்கு போகலாம். வாருங்கள். வணக்கம்.